சார் வணக்கம். இங்கே மன்னார்குடி ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஏஜென்சிஸில் வந்து விவசாயிக்கான ஒரு நல்ல ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ப்ரெசிஷன் பிளான்டர்னு பேர். அதாவது வந்து காற்று மூலியமா ஒரு ஒரு விதையை எடுத்து மண்ணில் விதை போடுற மிஷின் தான். இதில் வந்து நம்ம விதைக்கும் விதைக்கும் எவ்வளோ வேணாலும் கேப் விட்டுக்கலாம். பிளான்ட்டுக்கும் பிளான் ரோக்கும் அடுத்தடுத்த ரோ அந்த இதுக்கும் இது பண்ணிக்கலாம். பின்னாடி விதை போட்டுக்கிறது, பின்னாடி வந்து ஃபெர்டிலைசர் போடுறது. இதில் வந்து விதைனா என்ன மாதிரி விதை போடலாம்னு கேட்டிங்கன்னா, கடலை, உளுந்து, சோளம், எள்ளு, தக்காளி, ஒரு ஒரு எல்லா விதமான விதையும் கரெக்டாக துல்லியமாக ஏர் மூலியமாக உறிஞ்சி எடுத்து அதை கன் ஏர் மூலியமாக கன் ஷூட் மாதிரி அடித்து ட்ரில் பண்ணி பின்னாடி ஒரு டயர் வச்சு அதை மூடி நல்லா விதையை போட்டு கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, விதை போட்டதுக்கப்புறம் இந்த பறவைங்க கொத்துறது, மழை பெஞ்சா விதை அழுகி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காது. போடுற விதை வந்து முளைக்காம இருக்காது. சீடு வந்து அதிகம் வேஸ்டேஜும் இருக்காது. ஒரு ஒரு சீடாக தான் எடுத்து நம்ம இதில் வந்து மண்ணில் வந்து புதைக்கும். அப்படிங்கிறப்ப அது நல்ல ஒரு ஈல்டு கிடைக்குது. நல்லா லேண்டை வந்து நல்லா ரோட்டோவேட்டர் நம்ம இதில் போட்டு உழுது நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா இதில் இது இருக்கும். அதே மாதிரி இதில் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ சீடு போடலாம், எவ்வளோக்கு இது போடலாம் அப்படின்றது எல்லாம் அளவுகோலாக இருக்குது. அதனால நம்ம எல்லாமே இது பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அளவு இருக்குது. இதில் வந்து உரம் போடுறது, இதில் வந்து சீடு போடுறது, சீடு மீன்ஸ் விதை போடுறது. இதில் கொட்டிட்டோம்னா நம்ம கம்ப்ரஸர் இருக்குது. கம்ப்ரஸர் மூலியமாக ஏர் மூலியமாக உறிஞ்சி ஒரு ஒரு சீடு வேஸ்டேஜ் இல்லாமல் இந்த